சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. தனி சின்னத்தில் போட்டியிடும் ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளர்கள் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் எடுத்த இந்த முடிவின் காரணமாக அதிர்ச்சியில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கிறார். அதாவது சட்டசபை தேர்தல் நடைபெறுவதற்கு இன்னும் ஏழு மாதங்கள் தான் இருக்கிறது. நாம் ஏற்கனவே கூறியபடி ஓபிஎஸ் அவர்கள் ஒன்று அதிமுகவில் இணைய வேண்டும், இல்லை என்றால் அதிமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடி, அதாவது தோல்வி அடைவேன் என்று தெரிந்தும் தோல்வி அடைவதற்கான ஏற்பாடுகளை செய்கின்ற கட்சியை பார்த்திருக்கிறீர்களா, அதுதான் அதிமுக என்பதற்கேற்ப வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன் போன்றவர்களும் கூறியுள்ளார்கள். மேலும் அதிமுக வெற்றியடைவதற்கு எடப்பாடி பழனிசாமி தான் தடையாக இருக்கிறார் என்றும் அவரை நிச்சயமாக அதிமுகவின் வெற்றியாளராக நினைத்து கூட பார்க்க முடியாது. கடந்த தேர்தல்கள் அனைத்திலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிகப்பெரிய ஒரு தோல்வியை தழுவி வருகிறார் என்றால் அதற்கு அவரது சுயநலம்தான் காரணம், அவரது ஈகோதான் காரணம் என்பதையும் நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நிச்சயமாக அதிமுகவை ஒருங்கிணைப்பதற்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியே அவர்தான் கொடுக்கிறார். மற்றபடி அதிமுகவின் மாஜி அமைச்சர்களும் நிர்வாகிகளும் ஓபிஎஸ் அவர்களை வரவேண்டும், அதிமுக வெற்றியடைய வேண்டும் என்பதுதான் மற்றவர்களது எண்ணமாகவும் விருப்பமாகவும் இருக்கிறது. மேலும் இந்த இரண்டு மாதத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் மாற்றம் ஏற்படவில்லை என்றால் தேர்தல் ஆணையத்திடம் கூறி தனிப்பட்ட சின்னத்துடன் வருகின்ற சட்டசபை தேர்தலில் சுயேட்சையாக நாங்கள் தேர்தலை சந்திப்போம். தென் மாவட்டங்களிலும் கோவை மண்டலத்திலும் குறிப்பாக அனைத்து ஆதரவுகளையும் பெற்று பத்து முதல் பதினைந்து எம்எல்ஏக்களை கைப்பற்றுவோம். அப்படி கைப்பற்றும் பட்சத்தில் நாங்கள் யார் பக்கம் இருக்கிறோமோ அவர்கள்தான் ஆட்சியை அமைப்பார்கள் என்ற ஒரு இக்கட்டான நெருக்கடி வரும் பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு தலைவலியாகவும் மாறும். அப்பொழுதுதான் ஓபிஎஸ் அவர்களது பவர் என்ன என்பது எடப்பாடிக்கு புரியும் என்று செங்கோட்டையன் அவர்கள் உள்ளிட்ட பலரும் தெரிவித்திருப்பது சரியா என்பதை அதிமுகவின் உண்மையான தொண்டர்கள் கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். ஏனென்றால் தனிப்பட்ட காரணத்திற்காக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஓபிஎஸ்ஸையும் வைத்திலிங்கத்தையும் சசிகலாவையும் ஓரம் கட்டி வைத்திருப்பது சரியா? அவரது பொதுச் செயலாளர் பதவியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் தோல்வி அடைந்தாலும் கூட பரவாயில்லை என்ற மனநிலை எடப்பாடி.